என்ன ஒட்டுற ஸ்டிக்கர்?
என்ன தல இது? மைல்டா செஞ்ச ராகி மால்ட் மாதிரி இருக்குது.
ராகி மால்ட் இல்லையா?
அந்த அட்டை பாக்குறது தானே அந்த மாதிரி இருக்கு. முந்திரிலாம் தெரியுது, கட்சியில ஒண்ணும் இல்லை, அந்த புருட்டி புருட்டி தான் இருக்கு அதுல.
சாப்பிடலாம் ஃபர்ஸ்ட், நாக்கு ஊறுது. எவ்வளோ? யோ, என்ன ஒட்டுற ஸ்டிக்கர்? நமக்கு ஏன் நம்ம உனக்கு கச்சாம சந்தோஷமா போடுற? அப்பாவுக்கு தானே அது. இது ஆக்சுவலா நம்ம அப்பாவுக்கு இல்ல. ஏ
Later that same evening. Many months later.
அம்மா, மோர்ல இருந்து plum cake வாங்கிட்டு வந்துருக்கு.
ஆ ஆ ஏய், நானும் இதெல்லாம் செய்யலான்னுக்கிறேன்.
இதே இதே நீ செய்ய?
இல்ல இல்ல, நான் அதை விட சூப்பரா செய்வேன் நான்.
அப்படியா?
ஆமா.
சரி, அப்ப சாப்பிட்டு பாத்துக்கலாம்.
ஆ,
எவ்வளவு நேரம் ஆகும் நீங்க செய்யறதுக்கு?
அது டைமிங் ஓவனில் வைக்கிறதுனால டைமிங் சொல்ல முடியாது.
அப்படியா?
ஆமா.
சரி, நான் வெயிட் பண்ணியே சாப்பிட்றேன்.
ஆ ஆ நீங்கள் என்ன செய்ய போறேன்னா, plum cake ஃப்ரூட்டெல்லாம் போட்டு அந்த ஒயின் எல்லாம் ஊற்றி அந்த ரம் எல்லாம் போட்டு அது ப்ராப்பராக பார்க்கலாம்.
ரெண்டுத்துல எது நல்லா இருக்குன்னு பாத்துக்கலாம். ஒயின் கிடையாது, அது ரம்.
வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மைதா ஒரு அரை கப்பு, மொத்தம் ஒன்றரை கப்பு.
ஒன்றரை கப்பு மைதா.
ஒன்றரை கப்பு மைதா. இதில் ஒன்றரை கப்பு மைதா.
ம்
ஏன்னா எப்படி வேணால் செய்யறதுக்கு இந்த கேக்கு கேக்கு ஒரு முந்நூறு கிராம் வரும்.
ஒரு எவ்வளவு கிராம்? முந்நூறு கிராம்.
முந்நூறு கிராம் வரும்.
ரெண்டு
ரெண்டு சேர்த்து முந்நூறு கிராம் வரும். இதை வந்து சுத்தம் பண்ணிக்குவோம். இது ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் இருக்குமா?
ஐம்பது கிராம் எண்ணெய்.
ஐம்பது கிராம் எண்ணெய். நாட்டு சக்கரை, குலாஸ் நாட்டு சக்கரை, குலாஸ் குலாஸ்.
என்ன நாடு? என்ன நாடு?
ஒரு இப்படிதான் கலக்கணும், ரிவர்ஸ்ல கலக்கக்கூடாது, ஒரு சைடா கலக்கணும்.
இல்லையா?
ஒரு சைடா இப்படி.
கலக்குங்க, நீங்களே கலக்குங்களா? இதில் அப்புறம் என்ன பண்ணும்?
இதுல வந்து இந்த பவுடர் இதெல்லாம்.
இது வந்து பட்டை பொடிப்பா, நம்ம சுருள் பட்டதை அது கொக்கோ பவுடருப்பா,
கொக்கு பவுடரா?
சாக்லேட்லாம் செய்வாங்கல்ல. போதுமா? போதுமா?
போதும் போதும் போதும்.
இதுக்கு இதுல வச்சு கொதிக்க வைக்கணும்.
கொதிக்க எல்லாம் வைக்கல, ஒன்லி கலக்குறது தான் இது.
பேக்கிங் சோடா, பேக்கிங் சோடா பாயப்பா. ஆ ஆ இன்றது கூட என்ன ஆ காது கேட்கல.
பேக்கிங் சோடா.
Baking baking கேக்குக்கு போடுவாங்களா அந்த பேக்கிங்.
Okay okay okay.
Next next next.
லைட்டா சால்ட், லைட்டா லைட்டா.
வீட்டு removing
அதுதான் அந்த இனிப்புக்கு அது கொஞ்சம் போடுறது.
அது என்ன?
ஆமாம். ஆ இது ஏற்கனவே ரம்மு, ஃப்ரூட்டு, அப்புறம் வந்து nuts, tutti frutti.
tutti frutti,
அதுக்கு ஒரு கேக்குக்கு என்ன தேவையோ
plum, black raisins,
இவ்வளவும் போட்டு ஒம்பது மாசமா ஊறுது. ஏன்னா வந்து இந்த ஆங்கிலேயன் இருக்காங்களா, அவங்களாம் கல்யாணம் பண்ணாங்கன்னா அவங்க அந்த சின்ன பீஸ் தான் தருவாங்க, அவ்வளோ நல்லா இருக்கும் அது.
taste rich plum cake.
ஆமாம், டேஸ்ட் செம்மையா இருக்கும். ஆ Rich, அத மாதிரி இதுவும் ரிச்சு போட்டுட்டா
அது மாதிரி தான் நம்ம
ம்
ஓகேவா? மைதா
ஆ போடணும்.
இது கலக்கிறியா ஃபர்ஸ்ட்டு?
ம்
இந்த கட்டிக்கிட்டே ஆகாதா? ஆகாதா?
ஆஹா ஆகாது, போட்டுருங்க, மைதா போடுங்க.
ஆகாது. சரி,
இல்ல சர்க்கரையெல்லாம் கொதிக்க வைக்கிறோம் நாங்க, நீங்க அதெல்லாம் போடலையா?
அதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுறோம்.
இல்ல அதை கொதிக்க வைக்கணும் வேணாமா?
அப்படிலாம் வேண்டாம்,
இது இந்த கலரே வருது இல்லை, ஒரிஜினல் கலரே வந்துடும்.
கேக்கு கேக்கு நேக்கு நேக்கு தாங்க தாங்க. உங்களுக்கு ஒரு இது தெரியும்ல, சர்க்கரையை விட நாட்டு சர்க்கரையில தான் சர்க்கரை அதிகம்.
என்ன அதுதான் சொன்னாங்க டாக்டர்.
பனங்கற்கண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த இது கிடையாது, சுகருக்கு வந்து அந்த அளவுக்கு கிடையாது.
ஆமா, அதான் டாக்டர் சொல்றாங்கள, அதுவும் சக்கரை தான்.
ஆனா அதிகம், அதை விட இதுல வந்து குளுக்கோஸ் அதிகம். பனங்கற்கண்டு அந்த அளவுக்கு கிடையாது.
ஆஹா, அப்ப அதே வாங்கிருக்கலாம், அதே ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல.
கிடையாதுன்னா கம்பேர் நெக்ஸ்ட் டைம் அது போட்டுருவோம். ஒரு சுத்து ஒரு வெட்டு, ஒரு சுத்து ஒரு வெட்டு. கன்சிஸ்டன்சி கரெக்டா இருக்கு, ரொம்பவும் தண்ணி இல்லாம.
தண்ணியே சேர்க்கல, அது ஊறினது தான்
அதான் கரெக்டா இருக்கு.
போதும்ல.
மைய வந்து கேக் ஒட்டாம இருந்தோமா
ஆமா.
பேக் ஆயிடும் இல்ல?
ம்
ஒன் சிக்ஸ்டி டிகிரியில பத்து நிமிஷம் ஹீட் பண்ணுவோம்.
அப்படியே வாயில போட்டுக்கலாம் போது
ஃப்ரூட்ஸ் ரிச்சா இருக்கிறது நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலா இந்த மாதிரி இருந்தாதான் கேக் உடைய உடைய ஒரு ஒரு வாய்
ஐயர் வேற கொஞ்சம் ஃபுல்லாக போடாத, கொஞ்சம் இதாக இருக்கு.
சாக்லேட் மாதிரி
அழகுக்கு ஏற்கனவே நட்ஸ்லாம் நிறைய போட்டுருக்குறோம், ஆனால் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், பார்வை இருக்கும்.
பார்வையா இருக்கும் மேல இருக்கு. ஓமா, இதை சொல்லியிருந்தீங்கன்னா நான் ஊர்ல இருந்து வாங்கி வந்துருக்க மாட்டேன், இதே சாப்பிட்டுருக்கீங்க.
அந்த அட்டை பார்க்கறது தானே அந்த மாதிரி இருக்கு. முந்திரிலாம் தெரியுது, கட்சியில ஒன்றும் இல்லை, அந்த புருட்டி புருட்டி தான் இருக்கால. நீ ஏன் வாங்கிட்டு வந்த? நான் அந்த செஞ்சிருந்தாலும் செய்வேன் தெரியாதா உனக்கு?
தெரியாதே, நம்ம எப்ப செய்வோம் தெரியாது, வாங்கி வச்சேன்.
சரி, நான் வந்து சஸ்பென்ஸாக இருக்கட்டுமே நான் இது பண்ணேன். இது வந்து new year cake.
New year cake
Happy new year, happy new year வந்ததே.
கேமரா பாரு.
ஆ அதெல்லாம் சொல்லியாச்சு.
என்ன வந்துருச்சா?
உண்டா இல்லையான்னு சொல்லு, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குல்ல. வேலையை விட்டுட்டு வந்து விசாரிக்கிற விஷயம் அது.
என்ன தல இது? மைல்டா செஞ்ச ராகி மால்ட் மாதிரி இருக்குது.
ராகி மால்ட் இல்லையா, Orange juice.
ஆ.
இது நம்ம ஊற்றும் போது நல்லா அப்படியே உள்ள ஒரு மாதிரி இந்த சாக்கோ லாவாலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை கொடுக்கும்.
ம்.
பார்க்கும்போது தெரியுது இல்லையா, செம்மையாக இருக்குது.
ம். ம்.
சாப்பிட்லாம் ஃபஸ்ட்டு. நாக்கு ஊறுது, நல்லா ரிச்சாக இருக்குது பார்க்கவே.
ம்.
இப்போ இது ரிச்சாக இருக்குது, இதோட நம்ம அந்த மோரியும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
ம்.
அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம். மோர்.
என்னம்மா இதையும் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. ஏன்னா போன வாட்டி சொன்னீங்க சுத்தமாக எதுவுமே இல்லைன்ட்டு. ஆனால் மேலே இருக்குது அட்டைப்படத்தில் ஃபுல்லாக நட்ஸ் எல்லாம் இருக்குது.
நட்ஸு
கிளாஸியாக இருக்குதுல்ல கவர்லாம்.
இல்லத்தில்
ஆ.
நட்ஸ் இருக்கும் பார்க்கறதுக்கு.
நான் சொல்கிறேன் வா, இதுதான் நல்லாயிருக்கும். பேக்கிங் எப்படி இருக்கு பாருங்க.
ரெண்டு பேர் ஏதோ கடை திறப்பு விழாக்கு ஏதோ ரிப்பன் பில்லை வெட்டுற மாதிரி வெட்டினாரீங்க.
குழந்தை
இதில் நட்ஸ் இருக்காது, அந்த ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி மட்டும்தான் இருக்கும்.
ஐயா இது
இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் பாரு. இது பாரு,
ஏன் ஒரு நட்ஸ் கூட இல்லை?
கட் பண்ணுங்க.
அம்மா சொன்னது கரெக்டு தான் போல் இருக்கு.
உள்ள தோண்டி எடுத்து பார்த்துருவோம்.
நட்ஸ் இல்லை, ஒரு அந்த ஃப்ரூட்டி ஃப்ரூட்டி தான் இருக்கும்.
ஆமாம், வெறும் டூட்டி ஃப்ரூட்டி தான் இருக்குது. இங்கே நம்ம கேக் தான் வின் ஆயிடுச்சு. அப்படியா?
நம்ம வாங்கி போடுறது தான், காசு கொடுத்து வாங்குறது கம்மியாக தான் இருக்கும்.
மேலே இருந்து அப்புறம்
இல்லை அப்படி இல்லை, நான் வந்து இல்லை இல்லை நீ சொல்கிறது கரெக்டு.
டெஸ்டிங் பண்ணுவாங்களா? கமெண்ட்ஸில் போடுவாங்க. நீங்கள் செய்வீங்க, உன் இஷ்டத்துக்கு போடுவ செய்வ.
அப்படி இல்லையா, நான் என்ன சொல்கிறேன், அதை நம்ம பிரிக்கும் போது மேலே அட்டை இருக்குல்ல, அந்த அட்டையில் வந்து அவ்வளோ அதில் இருக்கிற அது ஒரு முந்திரி நீ பார்த்தியா?
ஆ ஆ ஆ ஓ விளம்பரம். ஏ ஆ
ஓப்பன் சேலஞ்சு இப்போ கூட எடுத்து ஒரே ஒரு முந்திரி மட்டும்.
இப்படி வச்சிருக்கணும்ல இல்ல?
ஆமாம், அட்லீஸ்ட் ஒரே ஒரு முந்திரி இருக்கட்டுமே.
ஆ ஆ ஆ
அவங்க அதான் சொன்னாங்க போன வாட்டி வாங்கும்போது ஒரு முந்திரி கூட கிடையாது.
ட்ரை பண்ணி பார்க்கணும்.
அப்போ அந்த அட்டையில் போடாமல் இருக்கலாம்ல, அதுதான் சொல்ல வரேன், வேறு எதுவும் இல்லை.
ஆமாம், கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஸோ ரிச் ப்ளம்மை நம்ம எதிர்பார்க்குறோன்னா நம்ம வந்து இந்த மாதிரி, ஆமாம் நம்ம இந்த மாதிரி ஒரு அவங்க ஒரு நைன் மந்த்ஸ் அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் ஊற வச்சு பண்ணியிருக்காங்கல்ல.
ரிச்சாக தான் எல்லாமே போடணும். எல்லாமே ரிச்சாக போடணும். ஆ ஆ
இந்தா சாப்பிடு, சாப்பிட்டு சொல்லு எப்படி இருக்குது.
அதனால ஏன்டா அப்படி
பிரசாதம் மாதிரி.
ஆமாம், பிரசாதம் தான், நட்ஸு போட்டுருக்குல்ல.
இல்லை, இது கொஞ்சம் மேலே அந்த கட்டிங் பீஸ் பண்ண முடியாதா?
இதுகோ மகா பிரசாதம்
மேலே க்ளோஸ்.
இல்லை, அது பிரசாதம் மாதிரி இருக்குது. அது இது
இது plum cake நம்ம செஞ்சது.
ஆமாம், நல்லா இருக்கா?
அதில் இது பார்த்தாச்சு, டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும்ல.
ம் ம் ட்ரை பண்ணி பாரு, நானும்
ஆ
உங்களுக்கு எப்படி இருக்கு?
பார்க்குறேன்.
ம் நான் சாப்பிட்டு பண்ண சொல்லுவேன்.
ரெண்டு துண்டாக கட் பண்ணுங்க. நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். நம்ம உங்களுக்கு பர்த்டேவா இன்னைக்கு?
ம் மூரில் வாங்கின plum cake. Cheers.
Cheers.
ஐயா வாய்கள் தொட்டுச்சு.
வேணாமா?
முந்திரி தான் இல்லைன்னு பார்த்தா டேஸ்ட்டும் இல்லை.
ம்
எது
இதான் இதான் முந்திரி தான் இல்லை, மேலே டேஸ்ட்டுமே இல்லை.
டேஸ்ட் கிடையாது.
என்னப்பா எப்படி இருக்கு கேக்கு?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தெரிவிங்க.
எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
ஆங் ஆங்கிலேயன் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு ஆமாங்க,
எல்லாம் நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும். பை.
நல்வாழ்த்துக்கள்
இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம்.
சொல்லு.
பை.